Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம பதினெட்டு சித்தர்களை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா சட்டைமுனி சித்தர். இவருடைய வரலாறு, இவருடைய தியான செயல், இவருடைய பூஜை முறை, இவருடைய போற்றிகள், இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சட்டைமுனி சித்தர். இவர் ஆவணி மாதம் மிருகசீடம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தார் என்று கூறுவது கூறும் போகர் இவரை தமது சீடராக அறிமுகப்படுத்தி இவரது வரலாற்றையும் தெரிவிக்கின்றார். சட்டைமுனியின் பெற்றோர் விவசாய கூலியாக தங்களை வாழ்க்கையை நடத்தி வந்தனர். சட்டைமுனி கோவில்களில் தட்டை ஏந்தி யாகம் பெற்று தம் தாய் தந்தைக்கு உதவி வந்தார். ஒரு நாள் கோயில் வாசலில் பிச்சைக்காக நின்று கொண்டிருந்த போது வடநாட்டிலிருந்து வந்து சங்கு பூண்ட ஒரு சித்தரை கண்டார். அவரிடம் ஏதோ அபூர்வ சக்தி இருப்பதாக உணர்ந்த சட்டைமுனி அவருடனே சொல்லிக் கொள்ளாமல் கிளம்பிவிட்டார். போகருடைய சீடராக வாழ்ந்த காலத்தில் கொங்கணர், கருவூரார் முதலான பல சித்தர்களின் தொடர்பு அவருக்கு ஏற்பட்டது. இவர் ஞானத்தை மனித குலம் முழுமைக்கு உபதேகி உபதேசிக்க வேண்ட முயன்றார். தம் சாதனைகள் எல்லோரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் நேரடியாக எழுத ஆரம்பித்தார். புரியாத பாஷையால் எழுதாமல் வெளிப்படையாக எழுதுவதை தடை செய்வதற்காக சித்தர்கள் சிவபெருமானிடம் புகார் செய்தனர். சட்டைமுனியின் நூல்களை குகையில் வைத்து பாதுகாக்கும்படி சிவபெருமான் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. சட்டைமுனி ஊர் ஊராக சுற்றி சுற்றி வரும் காலத்தில் தூரத்தில் தெரியும் திருவரங்கம் கோயில் கலசங்களை கண்டு பேரானந்தம் கொண்டார். இக்கோயில் நடை சாத்துவதற்குள் அரங்கனை தரிசிக்க வேண்டும் என ஆவலாக நடந்தார். ஆயினும் பூஜை முடிந்துவிட்டது. கோயில் கதவு அடைக்கப்பட்டுவிட்டன. ஏமாற்றத்துடன் சட்டைமுனி கோயில் வாசலில் நின்று அரங்கா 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 என்று கத்தினார். உடனே கதவுகள் தாமதமாக திறந்தன. அரங்கனின் அற்புத தரிசனம் சட்டைமுனிக்கு கிடைத்தது. அரங்கனின் ஆபரணங்கள் ஒவ்வொன்றாக கழன்று சட்டைமுனியின் மேல் வந்து சேர்ந்தன. சட்டைமுனி அரங்கா என்று கத்திய சப்தம் கேட்டு திரண்டு வந்த ஊர் மக்கள் வியந்து நின்றனர். அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இறைவன் முன் நின்ற சட்டைமுனி இறைவனுடன் ஒன்றாக கலந்து மறைந்தார். சட்டைமுனி சித்தர் ஜீவ சமாதி திருவரங்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இத்தலம் மருவு உத்தமநாசன் எழுதிய தோற்ற கிராமப்புற ஆராய்ச்சியும் சித்த மருத்துவ வரலாறும் நூலில கூறப்பட்டிருக்கு. சட்டைமுனி இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா சட்டைமுனி நிகண்டு, சட்டைமுனி வாத காவியம், சட்டைமுனி சரக்கு வைப்பு, சட்டைமுனி நவரத்ன வைப்பு, சட்டைமுனி வடா வகாடம், சட்டைமுனி ஞான பின் ஞானம், சட்டைமுனி கற்பம், சட்டைமுனி உண்மை விளக்கம்.
சட்டைமுனி சித்தருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். சித்த வேட்கை கொண்டு சிறந்து விளங்கிய சீலரே, அரங்கனிடத்தில் அணிகலன்கள் பெற்ற அற்புத மூர்த்தியே, எம் அறியாமையை நீக்கி ஞான வரம் அருள்வாய் ஸ்ரீ சட்டமுனி சுவாமியே. திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம். சித்த வேட்கை கொண்டு சிறந்து விளங்கிய சீலரே, அரங்கனிடத்தில் அணிகலன்களை பெற்ற அற்புத மூர்த்தியே, எம் அறியாமையை நீக்கி ஞான வரம் எனக்கு அருள்வாய் ஸ்ரீ சட்டமுனி சுவாமியே. இதுதாங்க இவருடைய தியான செயல். இப்போ இந்த சாமியை பூஜைக்கும் முறைகள் என்னன்னு பார்க்கலாம். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அம்மஞ்சள் பலகையின் மேல் சட்டமுனி சுவாமிகள் படத்தை வைத்து அப்படத்திற்கு முன்பு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் தீபமேற்றி வைக்க வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை கண்மூடி மனமுருகி வேண்டவும். பின்பு பின்வரும் பதினாறு போற்றிகளை ஜாதி பூ அல்லது விருட்சப்பூ அல்லது வில்வம் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். அந்த பதினாறு போற்றிகள் என்னன்னு பார்க்கலாம். திருவரங்கனின் அருள் பெற்றவரை போற்றி, ஸ்ரீ சக்கரத்தை தரிசனம் செய்தவரை போற்றி, தேகத்தை காப்பவரை போற்றி, ஜலத்தில் வாசம் செய்பவரை போற்றி, அக்னி பகவானை பூஜிப்பவரை போற்றி, வருண பகவானை வணங்குபவரை போற்றி, நவகிரகங்களின் ஆசைகளை அளிப்பவரை போற்றி, ஸ்ரீ ஸ்கந்தனை வணங்குபவரை போற்றி, கவலைகளை அகற்றுபவரை போற்றி, நோய்களை அழிப்பவரை போற்றி, வில்வ அர்ச்சனை பிரியரை போற்றி, காம குரோதத்தை அழிப்பவரை போற்றி, சமுத்திரத்தை பூஜிப்பவரை போற்றி, ஸ்ரீ பீஜாட்சர மந்திரத்தில் வசிப்பவரை போற்றி, ராமநாத பிரியரை போற்றி, எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் ஸ்ரீ சத்தம் ஸ்ரீ சட்டமுனி சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு இவருடைய மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் சட்டைமுனி சுவாமியே போற்றி போற்றி என்று நூத்தி எட்டு முறையை ஜபிக்க வேண்டும். பின்பு நெய்வேதமாக பானகம் அல்லது தேன் அல்லது கதலி, அதாவது செவ்வாழை வைத்து படைத்து உங்கள் பிரார்த்தனையை மன உருக கோர வேண்டும். நிறைவாக தீபாராதனை செய்ய வேண்டும். இப்படி நம்ம பூஜை பண்றதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இவர் நவகிரகத்தில் கேது பகவானை பிரதிபலிப்பவர். இவரை வழிபட்டால் சித்த பிரம்மை, கோளாறு, மனோவியதி, பைத்தியம் பிடித்தது போல் உள்ள நிலை அகலும். மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு அறிவு அபிவிருத்தி உண்டாகும். சரியாக படித்தாலும் பரீட்சையில் எழுதும் நேரத்தில் மறந்து போகும் நிலை மாறும். மூளையில் இரத்த முறைதல், மன உளைச்சல், வீண் பிரம்மை, தனக்குத்தானே பேசிக்கொள்ளும் தன்மை அகன்று தெளிவு பெறும். கேது பகவானால் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் களத்திர தோஷம் நீங்கும். திருமணம் நல்ல முறையில் நடக்கும். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுதல், புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் இவை அகலும். ஆன்மீக பாதையில் உள்ள முன்னேற்ற தடை அகலும். இவருக்கு பல வர்ணங்கள் கலந்த வஸ்திரத்தை அணிவிக்கலாம். பூஜை வழிபட சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. இது போன்ற இன்னொரு சித்தரோடைய நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.